வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 14ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடு முழுவதிலும் விசேட பாதுகாப்பு திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதற்காக 2500 காவல்துறை அதிகாரிகள் விசேட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விசேட பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் பண்டிகை காலத்தில் எழக்கூடிய பல்வேறு பிரச்சினைகளை கட்டுப்படுத்தவும் எதிர்பார்ப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்களுக்கு பாதுகாப்பான வதிவிட காணி உரிமையை பெறுவதற்கு அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் மலையக பிரதிநிதிகளுடன் இணைந்து செயல்பட தயாராக உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மலையகத்தில் வாழும் மக்களின் சமூக பிரச்சினையை அடையாளம் கண்டு அவர்களுக்கு பாதுகாப்பான வதிவிட காணிகளை வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மலையக மக்களின் காணி பிரச்சினை தற்பொழுது தேசிய பிரச்சினையாக மாறியுள்ளதனை எவரும் மறக்க முடியாது என்றும் அவர் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அரசியல் பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பாதுகாப்பான மாற்று காணிகளை அரசாங்கத்திடம் கோரி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். கடற்தொழிலாளர் சமூகத்தின் உரிமைகள் மீறப்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்படாது என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் நிலம் மற்றும் கடல் வளங்களை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற வானிலையால் மீன்பிடிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத சுமார் 12,000 கடற்தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கான உலருணவுப் பொருட்களை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் மன்னாரில் வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்கான நிரந்தர வேலை திட்டத்தை முறையான ஆய்வுகளுக்கு பிறகு தொடர வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி ஜோதவாவி நீரேந்து பகுதியில் சட்டவிரோத காணிகள் கையகப்படுத்தப்படுவதற்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்துமாறு உத்தரவிட்டார். அதே நேரம் அனர்த்தத்தால் வீடுகள் இழந்த 70 குடும்பங்களுக்கு அடுத்த 2 வாரங்களுக்குள் காணியை அடையாளம் காண ஒரு குழுவை நியமித்தல், சேதமடைந்த உட்கட்டமைப்பை சீரமைத்தல் உள்ளிட்டவற்றை விரைவாக வழங்குவது குறித்து இந்த கூட்டத்தில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் பாடசாலை மாணவர்களுக்காக திரைசேரியினால் வழங்கப்படும் ரூபா 15,000 இணை கிராம உத்தியோகத்தர்களின் பரிந்துரையின் பேரில் பிரதேச செயலாளர்கள் மூலம் விரைவாக வழங்கி முடிக்குமாறும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்கள், காணொலிகள் அல்லது தனிப்பட்ட விவரங்களை சமூக ஊடகங்களில் பகிர வேண்டாம் என மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்துள்ளது. இத்தகைய செயல்கள் சிறுவர்களின் அடையாளம், அந்தரங்கத்தை பாதிக்கலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அனர்த்த சூழல் நிகழ்வதால் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்கள், காணொலிகள் அல்லது தனிப்பட்ட விவரங்களை சமூக ஊடகங்களில் அல்லது பிரதான ஊடகங்களின் மூலம் பகிர்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இத்தகைய செயல்கள் சிறுவர்களின் அடையாளம் மற்றும் அந்தரங்கத்திற்கு தீங்கு விளைவிக்கலாம் என்பதுடனும் இந்த படங்கள் மற்றும் விவரங்கள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளின் கைகளில் சென்று தவறாக பயன்படுத்தப்படுவதற்கு வழிவகுக்கும். சிறுவர்களை சுரண்டுதல் மற்றும் ஆட்கடத்தல் செய்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு அத்தகைய தகவல்களை பயன்படுத்தும் தனிநபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இத்தகைய சம்பவங்களினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் அல்லது அத்தகைய கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபடும் நபர்கள் குறித்து உங்களிடம் தகவல்கள் இருந்தால் தயவு செய்து 1929 சிறுவர் உதவி இலக்கத்திற்கு தெரியப்படுத்தவும் அல்லது அருகே உள்ள பிரதேச செயலகத்தினுடன் இணைக்கப்பட்டுள்ள சிறுவர் உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரி, சிறுவர் பாதுகாப்பு அதிகாரிக்கு அறிவிக்கவும். இந்த நேரத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் கவனித்துக் கொள்வதற்கும் நமது அன்பை பயன்படுத்துவோம். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் திகதி பல காலமாக நடைபெறாமல் இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகியுள்ளதாக இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் குழு முடிவுகளின் அடிப்படையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிப்ரவரி 17க்கு முன் பழைய விண்ணப்பங்களை ரத்து செய்து புதியவற்றை அமல்படுத்த சட்டம் மூலம் உயர்நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருந்தது. அவ்தீர்ப்பின் வாசிப்புகளின் அடிப்படையில் இதற்கான ஆயத்தங்கள் இவ்திகதிக்கு முன்னர் மேற்கொள்ளப்படும் எனவும் பாராளுமன்ற அமர்வுகளின் போது இதற்கான சட்டமூலமானது அமல்படுத்தப்பட்டு இத்தேர்தலானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறுவது உறுதியாகியுள்ளது என நடைபெற்ற கூட்டத்தில் தமிழரசு கட்சி சார்பாக இக்குழு உறுப்பினர் என்னும் அடிப்படையில் பங்கு பெற்றியதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க விமானத்திற்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வவுனியாவில் மழையிலும் வெயிலிலும் குற்றமற்ற தங்கள் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளுக்காக 3218 நாட்களாக போராடி வருகின்றோம். சமீபத்தில் அமெரிக்காவின் C-130 விமானம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இது எங்கள் போராட்டத்திற்கு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது. இறுதிக்கட்ட போரின் போது மற்றும் அதன் பின்னரும் காணாமல் ஆக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழ் பிள்ளைகளின் நிலை குறித்த உண்மையை தேடி பல ஆண்டுகளாக தமிழ் தாய்மார்கள் சிங்கள அரசின் புறக்கணிப்பு, மிரட்டல் மற்றும் அடக்குமுறைக்கு மத்தியில் தொடர்ந்து நின்று வருகின்றனர். ஆனால் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை நீதி வேண்டுமானால் உலக சக்திகள் தலையிட முடியும் என்பதை தெளிவாக காட்டுகிறது. இலங்கையின் கடுமையான இராணுவ மற்றும் விமான கட்டுப்பாடுகளை மீறியும் அமெரிக்கா நேரடியாக யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கியது எங்களுக்கு ஒரு வலிமையான சின்னமாக அமைந்தது. எங்கள் அழைப்பு அமெரிக்காவை அடைந்துவிட்டது. இலங்கை அரசு எங்களை மிரட்டினாலும் ஒடுக்கினாலும் அமெரிக்கா உலகத்திற்கு காட்டியது. நீதி வர வேண்டும் என விரும்பினால் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. யாழ்ப்பாணத்தில் இறங்கிய அந்த விமானம் தமிழர்களை எந்த சக்தியும் அச்சுறுத்த முடியாது என்பதை அறிவித்தது. அவனின்றி எதுவும் அசையாது. இன்று எங்கள் போராட்டத்தில் ஒரு அசைவு ஏற்பட்டுள்ளது. தாய்மார்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவின் மனிதாபிமான நடவடிக்கை தமிழ் தாய்மார்களுக்கு ஒரு நெறிப்படுத்தும் வலிமையாக அமைந்துள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் நிலை குறித்து உண்மையை தெரிந்து கொள்ள நாங்கள் இன்னமும் சர்வதேச தலையீட்டையும் நிபுணர் விசாரணைகளையும் பொறுப்புக்கூறலையும் கோருகின்றோம். காணாமல் ஆக்கப்பட்ட அனைத்து தமிழ் குழந்தைகளுக்கும் நீதி கிடைக்கும் வரை மற்றும் வடக்கு கிழக்கு பிரச்சினைகளுக்கு ஒரு அரசியல் தீர்வு அமையும் வரை அமெரிக்கா தனது ஈடுபாட்டை தொடர வேண்டும் எனவும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தாய்மார்களின் போராட்டம் தொடர்கிறது, ஆனால் இன்று அது புதிய நம்பிக்கையுடன் தொடர்கிறது என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் 36 பிரதான நீர்த்தேக்கங்கள் மற்றும் 46 நடுத்தர நீர்த்தேக்கங்கள் தற்போது வான்பாய்ந்து வருவதாக நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் மாவட்ட ரீதியாக வான்பாயும் நீர்த்தேக்கங்களின் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனுராதபுரத்தில் அனைத்து பிரதான நீர்த்தேக்கங்களும் வான் பாய்கின்றன. அம்பாறையில் உள்ள 9 நீர்த்தேக்கங்களில் 3 வான் பாய்கின்றன. பதுளையில் உள்ள 7 நீர்த்தேக்கங்களில் 3 வான் பாய்கின்றன. மட்டக்களப்பில் உள்ள 4 நீர்த்தேக்கங்களில் 3 வான் பாய்கின்றன. ஹம்பாந்தோட்டையில் உள்ள 10 நீர்த்தேக்கங்களில் 4 வான் பாய்கின்றன. குருநகலில் உள்ள 10 நீர்த்தேக்கங்களில் 4 வான் பாய்கின்றன. கண்டியில் உள்ள 3 நீர்த்தேக்கங்களில் 2 வான் பாய்கின்றன. திருகோணமலையில் உள்ள 5 நீர்த்தேக்கங்களில் 3 வான் பாய்கின்றன. பொலனறுவையில் உள்ள 4 நீர்த்தேக்கங்களில் 2 வான் பாய்கின்றன. மொனரகலையில் உள்ள 3 நீர்த்தேக்கங்களில் 1 வான் பாய்கின்றது.
மன்னாரிலுள்ள 4 நீர்த்தேக்கங்களில் ஒன்று வான் பாய்கின்றது. மேலும் நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகளை திறப்பதன் மூலம் தற்போது வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைந்தபட்ச மட்டத்திலேயே காணப்படுகிறது. எனினும் எதிர்காலத்தில் கிடைக்கும் மழை வீழ்ச்சிக்கு ஏற்ப வான்கதவுகளை திறக்கும் அளவு மாறுபடலாம். தற்போது வெள்ள அபாயமோ நீர்மட்ட உயர்வோ இல்லை என்றாலும் தாழ்நில பகுதி மக்கள் நீர் வெளியேற்ற அறிவிப்புகளை தீவிரமாக அவதானிக்க வேண்டும் எனவும் பணிப்பாளர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு பண்டிகை காலத்தை முன்னிட்டு 4000 ரூபாவிற்கு மிகைப்படாத விசேட முற்பணத்தை வழங்குவது தொடர்பான சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டாரவினால் அனைத்து அமைச்சர்களின் செயலாளர்கள், மாகாண பிரதான செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு இந்த சுற்று நிருபம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இந்த முற்பணம் வழங்கப்படுவது வழக்கமாகும். இதற்கு அமைய 4000 ரூபாவுக்கு மிகைப்படாத இம்முற்பண கொடுப்பனவானது ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அவ்வருடம் பிப்ரவரி மாதம் இறுதி தினத்துக்குள் நிறைவு செய்யப்பட வேண்டும். இந்த முற்பண தொகையானது 8% வருடாந்த வட்டியுடன் 10 சமமான மாத தவணைகளில் அறவிடப்பட வேண்டும் எனவும் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள சுற்று நிருபத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:30 மணிக்கு பாராளுமன்ற அமர்வு நடைபெறும் என சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். பிரதமரின் கோரிக்கைக்கு அமைய பாராளுமன்ற நிலையற் கட்டளை 16க்கு அமைவாக சபாநாயகரால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் 2466 33 நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தமிழகத்தின் பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் மதுபானம் அருந்திய மாணவிகள் 6 பேர் கற்றல் செயல்பாடுகளிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளன. மாணவிகள் மதுபானம் அருந்தும் காணொலி வெளியான நிலையிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாடசாலையிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட மாணவிகளுக்கு உளவியல் ஆலோசனை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 3 மாதங்களுக்கு முன்பு இளைஞர்களால் நடத்தப்பட்ட ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரதமர் KP Sharma ஒலி இமயமலை பகுதியில் மிகப்பெரிய பேரணி ஒன்றை நடத்தியுள்ளார். நேபாள கம்யூனிஸ்ட் கட்சியின் 3 நாள் மாநாட்டை தொடங்குவதற்காக தலைநகர் காத்தமண்டுவிற்கு அருகே உள்ள பக்தபூரியில் நடைபெற்ற பேரணியில் சுமார் 70,000 பேர் கலந்து கொண்டதாக காவல்துறை மதிப்பிட்டுள்ளது. ஊழல் எதிர்ப்பு போராட்டங்களுக்கு பிறகு தலைநகரில் எந்த ஒரு கட்சியும் நடத்திய ஆதரவாளர்களின் மிகப்பெரிய அணிதிரட்டல் இந்த நிகழ்வு என்றும் அரசியல் ஆய்வாளர் புரஞ்சன் தெரிவித்துள்ளார். செப்டம்பரில் நடந்த இளைஞர்கள் போராட்டங்களும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட அமைதியின்மையும் 77 பேரை கொன்றது மற்றும் 2000த்திற்கும் மேற்பட்டோர்களை காயப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இதன்போது பிரதமர் அலுவலகம், உச்ச நீதிமன்றம் மற்றும் நாடாளுமன்றம் தீக்கிரையாக்கப்பட்டமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சிக்கு திமுகவே காரணம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சுமத்தியுள்ளார். திருச்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் கடன் சுமை 10 லட்சம் கோடி ரூபாவை அண்மித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவில் 5 ஆண்டுகள் நிலையான ஆட்சிக்கு வித்திட்டது பாஜக என முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பாராட்டியதை குறிப்பிட்ட சீமான், நாட்டின் வளர்ச்சியை பற்றி சிந்திப்பவர்கள் ஜாதி, மதம், கடவுளை பற்றி சிந்திக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் காவிரி நீர் பிரச்சினைக்காக திமுகவினர் போராட்டம் நடத்தினார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எமது சேனலோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.